வணக்கம், இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பன் தான். சபரிமலையில் இருக்க ஸ்ரீ தர்மசாஸ்தா அவரை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் நாங்கள்லாம் ஃபோட்டோ தான் வச்சு சாமி கும்பிடுவோம், இல்லை இப்படி சிலையாக செஞ்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் கையாலேயே இந்த மாதிரி தான் சிலையை செஞ்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம், வணங்குவோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்படி தாங்க வணங்குவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு மெயின் என்னென்னா ஸ்டாண்டு முக்கியம். இந்த ஸ்டாண்டு எப்படின்னா நம்ம எங்கேயுமே எதுவுமே கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் நம்ம வீடியோ கிளிப்ஸில் காமிக்கிற மாதிரி அந்த ஸ்டாண்டை வந்து சும்மா ஆணியில் அடித்து நாங்கள் வீடியோவில் காமிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் இருக்குல்ல, அது எடுத்து ஐயப்பனோட உடம்ப பாகம் பாகமாக நீங்கள் ஒரு ஒரு பார்ட்டாக கொஞ்சம் அது ரெடி பண்ண வீடியோவில் எப்படி பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. கீழே வந்து இப்போ ஐயப்பன் உட்கார போகிற அந்த இடத்துக்கு மொத்தமாக கொஞ்சம் வெட்டி வேர் எடுத்து அந்த ஸ்டாண்டில் வச்சு சுற்றி கயிறு சுற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்துலேயே வச்சுருப்போம். ஒன்று ஒன்றும் உடம்போட பாகம் அதெல்லாம் வந்து கட்டு கம்பி இருக்குல்ல, சாதாரண அந்த கம்பி இல்லைன்னா எதனா உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி எதனா ஒரு ஸ்டீல் இது வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அதை ஒன்றா அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எப்படி உடம்போட ஒரு ஒரு பாகத்தையும் ஒன்றாக்குறாரோ அதே மாதிரி உங்களுக்கு எப்படி ஐடியா தோணுதோ அந்த ஐடியாவிலே நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி அழகான அந்த உருவத்தை ஈஸியாக கொண்டு வந்துடலாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஐயப்பன் மாதிரியே வராது. ஆக்சுவலாக ஸ்ட்ரக்சரில் எதுவுமே வராது, ஃபினிஷிங்கில் தான் நம்ம கொண்டு வரணும். ஸோ அதுதான் ரொம்ப மெயினான விஷயம். எப்போவுமே ஸ்ட்ரக்சரில் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் மேலே மாவு இருக்கும்ல, இந்த சாக் பீஸ் பவுடர், அது வந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. ஏன் அதை அப்ளை பண்ணுறோன்னா டேரெக்டாக வெட்டி வேரில் போய் சந்தனம் ஒட்டாது. அண்ட் then என்ன ப்ராப்ளம்னா அந்த நம்ம எது டப்புன்னு நீங்கள் எல்லாமே அலங்காரம் பண்ணி முடிச்சிங்கன்னா வெட்டி வேரில் வச்சு சந்தனம் திடீர்னு கீழே விழுந்துருங்க, இல்லைன்னா சரியாக ஒட்டாது. இதெல்லாம் நிறைய ப சிக்கல்கள், அப்புறம் உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக அது உங்களை உண்டாக்கிடும் அலங்காரம் பண்ண சொல்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி சாக்பீஸ் பவுடரை கரைச்சி அழகாக இப்போ ஐயப்பனை ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. பின்னாடி ஐ இப்போ இந்த வெட்டி வேரை கட்ட சொல்லி ஒரு கொம்பு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நாங்கள் எதுக்கு கொம்பு வச்சுப்போம்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து மாலைலாம் போடணும்ல, அழகாக மாலை போடணும், பூவெலாம் போட்டு அழகாக தெரியணும்ல, அதுக்காக முதுகு பின்னாடி ஒரு கொம்பு வச்சோன்னா அது மேலே அப்படியே அழகாக அந்த பூ மாலைலாம் அழகாக நின்றுடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், சந்தனத்தை வச்சு இப்போ நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். எப்பவும் போல் சந்தனத்தை நம்ம சப்பாத்தி பதத்துக்கு அந்த மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இதை பற்றி உங்களுக்கு தெரியல, இந்த அல சந்தன அலங்காரம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா நம்ம சேனலில் போய் ப்ரீவியஸ் வீடியோலாம் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக சந்தனம் வச்சு எப்படி ஈஸியாக அலங்காரம் பண்ணுறது அப்படின்றத நாங்கள் சொல்லியிருப்போம். அண்டே நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தாங்க உங்களால் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் then ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நம்பருக்கு உங்களுக்கு எனி டவுட்ஸ் எதனா கற்றுக்கணும் அப்படி உங்களுக்கு எதனா ஆசை இருந்தால் கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தென் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஈஸியாக எப்படிலாம் அலங்காரம் பண்ணுற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நாங்கள் சொல்லித்தரோம். இப்போ வீடியோவில் இருக்கிற மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சந்தனத்தை ப்ராப்பராக அப்ளை பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நீங்களும் இந்த சந்தனத்தை அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே அழகாக ஐயப்பனுக்கு ஃபினிஷிங்கை முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த சாக் பீஸ் பவுடர் வச்சு மொத்தமே பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணுறோம். சேம் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே எல்லா இடத்துலையும் நீங்கள் இப்போ சா சாக் பீஸை அப்ளை பண்ண எல்லா இடத்துலையும் நீங்கள் இப்போ சந்தனத்தை அப்ளை பண்ணலாம். அதனால் வந்து ஐயப்பனோட அந்த அவுட்புட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ நம்ம தர்ம சாஸ்தாவான ஐயப்பன் நம்மளுக்கு இந்த அலங்காரம் பண்ண பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கார். முதல்ல அவருக்கு மிக்க நன்றி சொல்லணும். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அவரை நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் இந்த அலங்காரத்தை ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தாங்க. கண்டிப்பாக இந்த அலங்காரம் பண்ணி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஐயப்பனுக்கு என்னென்ன நகை சாத்தி ஆசைப்படுறீங்களோ, இப்போ பார்க்கணும், இப்படி அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கணும், இல்லை எனக்கு ஐயப்பனை இந்த மாதிரி கையில் பெரம்பு வச்சு பார்க்கணும், இல்லை நானே மாலை கையால் பின்னி போட்டு பார்க்கணும், அப்படி உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ நீங்களே உங்களுக்கு பிடிச்ச ஐயப்பனை நீங்களே அழகாக இப்படி செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சந்தோஷப்படணுன்னு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வீடியோலாம் மேக் பண்ணி தினமும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்டுனா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் ஒன்று தான். உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. அண்ட் then இப்போ அலங்காரம் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பிஃபோர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக எப்படி நாங்கள் ஈஸியாக அலங்காரம் பண்ணுறோம், எந்தெந்த பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் சந்தனத்தை பிசைஞ்சு வைக்கணும், எப்படியெல்லாம் அவுட்புட் கொடுக்கணும், எந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒட்டணும், எங்கெல்லாம் கிடைக்கும், அப்படிப்பட்ட ஏ டு இசட் எல்லா எக்ஸ்பிளனேஷனும் பிஃபோரே நான் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ எப்படி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அலங்காரம் பண்ணியிருப்போம். மேக்ஸிமம் சந்தன காப்பு தான் பண்ணியிருப்போம். பிரித்திங்கரா தேவியிலேருந்து நார்மலாக ஒரு அம்மனுக்கு எப்படி புடவை கட்டுறது, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுறது அப்படின்ட்டு ஒன்று ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு நம் நாங்களும் வீடியோ எடுத்து நீங்கள் சந்தோஷப்படணுன்ட்டு நாங்களும் அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் அதேமாதிரி வீடியோ பார்த்து உங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ அதை வந்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக பார்த்து எங்கள் யூடியூப்பில் ஷார்ட்ஸாக கூட அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த பெல் லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்தாச்சுங்க. ஐயப்பனை மேக்கிங்கில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம், ஒரு ஸ்டாண்டை ரெடி பண்ணோம். அண்ட் then இப்போ ஐயப்பனோட உடம்பை பாகம் பாகமாக நம்ம என்ன பண்ணோம், வெட்டி வேரில் கட்டி அதை சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டோம். அண்ட் then எல்லாத்தையும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணோம். அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முடித்த அப்புறம் அண்ட் then simplest அவ்வளோதாங்க. இப்போ சந்தனத்தை அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். சந்தனம் அப்ளை பண்ணுறது ஈஸி தாங்க, நீங்களும் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெக்க தெளிவாக எப்படி கண், புருவம், மூக்கு, காது, அண்ட் then அவரோட குடுமிலேருந்து எல்லாமே, அவர் முடி, அவர் எல்லாமே எப்படி அழகாக வைக்கணும், அவரோட அந்த ஸ்ரீ அப்படின்ற அந்த சின்னம், அண்ட் then அவரோட கை பாகம், அதுக்கப்புறம் அவரோட கால் பாகம், அதுக்கப்புறம் எல்லா அவரோட கண், புருவம், உதடு, மூக்கு எல்லாமே எப்படி ஈஸியாக வைக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இல்லை சின்முத்திரையும் எப்படி அழகாக வைக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிகிட்ருக்கேன். நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச தெய்வம் தான் ஐயப்பன். ஐயப்பன் குழந்தை ஸ்வரூபம் அப்படின்னு எனக்கு எனக்கு எங்கள் குருநாதர் தான் வழிகாட்டியே. அவர் மூலயமா தான் நான் இன்றைக்கி இந்த சபரிமலை யாத்திரையை தொடர்ந்து நான் அந்த ஐயப்பனை பார்க்குற அந்த பாக்கியத்தை எங்கள் குரு மூலமாக தான் கிடச்சிருக்கு. நீங்களும் ஐயப்ப பக்தின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் ஐயப்பனை பார்க்க போகிறது விஷயம் இல்லை, ஐயப்பன் உங்களை பார்க்கணுன்ட்டு ஆசைப்படுறான். அதனால தான் உங்களை கூப்பிடுறான். அதனால தான் நீங்கள் மாலையை அணிய அவனோட அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். இதுதாங்க உண்மையான ஐயப்பன். ஐயப்ப மாலை அணிவது பக்தி இல்லை, அது உணர்வு. அந்த உணர்வை உணர்ந்தவங்களுக்கு தான் அந்த ஐயப்பனோட அருமையும் அவரோட பெருமையும் எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
இப்போ நம்ம வீடியோவில் எப்படி நம்ம விரலை ஐ ஐயப்பனுக்கு போடுறோன்றதை இப்போ காமிச்சிருப்போம். சேம் ப்ரொசீஜரை கொஞ்சம் கொஞ்சமாக சந்தனத்தை பிடிச்சி இப்போ எப்படி அதில் நாங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறோமோ, நீங்களும் எவ்வளோ டைம் ஆனாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த அலங்காரம் அவ்வளோ ஒரு அற்புதமாக வருங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சிம்பிளாக ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் அலங்காரம் பண்ணிடலாம். இது எவ்வளோ பொறுமையாக பண்ணுறாங்களோ, பொறுமை தாங்க அலங்காரத்துக்கு மெயின் முக்கியம். அது இல்லாமல் நம்மளால் சரியாக ப்ராப்பராக அலங்காரம் பண்ண முடியாதுங்க. இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் கரெக்டாக சந்தனத்தை அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஐயப்பனை செஞ்சு முடிச்சாச்சு. சிம்பிள், அவ்வளோதாங்க. இப்போ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அண்ட் then இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, சாதாரண விஷயம். இப்போ எப்பவும் போல் இப்போ ஃபஸ்ட்டு சந்தனத்தை அப்ளை பண்ணி முடித்தோன்னே அண்ட் then painting work தாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பெயிண்டிங் ஒர்க். இப்போ அங்கங்கே எங்கெல்லாம் கொஞ்சம் விரிசல் வரா மாதிரி இருக்கோ அந்த இடத்துல நல்லா, எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் டைப்பாக இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக க்ளோசிங் வைக்கணும். அப்போ தான் வந்து அதோட லுக்கு, அதுக்கப்புறம் அதோட ஷேப்பு, அதோட ஷைனிங்னஸ் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வச்சாதான் உங்களுக்கு அப்படியே அவுட்புட் வந்து எவ்வளோ தத்ரூபமாக ஐயப்பன் இருப்பாரோ அந்தளவுக்கு உங்களுக்கு தத்ரூபமாக கிடைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பெயிண்டிங்க்கு வந்தாச்சு. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது என்னென்னா, ஒரு அலங்காரத்தை அழகு அப்படின்னு சொல்கிறதுக்கு மூல காரணமே பெயிண்டிங் தான். இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம ஃப்ளோரசான் அப்படின்ற ஒரு பெயிண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பெயிண்ட்டு தாங்க அலங்காரத்துக்கு மெயின் முக்கியங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்ட்ஸ் வந்து நைட் க்ளோயிங், அதாவது நைட்டு, அதாவது எங்கன்னா கொஞ்சம் இருட்டான இடத்துல, அப்படி ஒரு இல்லைன்னா கொஞ்சம் பிரைட்டான இடத்துல, அந்த இடத்துலலாம் அந்த பெயிண்ட்டு மட்டும் கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியுங்க. எதனால் ஹைலைட்டாக தெரியும்னா, கருவறைலாம் எப்பவுமே மேக்ஸிமம் இருட்டாக தாங்க இருக்கும். எல்லோரும் வந்து இப்போ சில இடத்துல லைட் யூஸ் பண்ணுறாங்க, இன்னும் இன்னும் சில இடத்துலலாம் நம்ம விளக்கு தான் ஏற்றிட்டுருப்போம். அதே மாதிரி தான் சிம்பிள். இதுலேயே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இந்த ஃப்ளோரசான் பெயிண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா நைட் டைம்லேயும் அல அந்த லைட்டு நீங்கள் ரெண்டு கோட்டிங் ஆனால் இதில் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க இந்த ஃப்ளோரசான். ஏன்னா அது கொஞ்சம் லைட் கலர் தான். கொஞ்சம் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கே தானாக பழகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்களும் அந்த பெயிண்ட்டை யூஸ் பண்ணி அழகாக பெயிண்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இப்போ முடிக்கு ஃபுல்லாக பிளாக் கலர் கொடுக்குறோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா சந்தனம் மெயினாக இப்போ நீங்கள் பெயிண்ட் பண்ண போகிறீங்கன்னா காஞ்சிருக்கணும். அதாவது அது ட்ரை ஆகணும், கொஞ்சமாக ட்ரை ஆகணும். ஏன்னா இப்போ நீங்கள் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா சந்தனத்தில் உடனே நீங்கள் ச சந்தனம் போட்டு பெயிண்ட் அடிச்சிங்கன்னா லைட் பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணோம். கொஞ்சம் பெயிண்ட் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிங்கன்னா சந்தனமும் பெயிண்ட்டும் மிக்ஸ் ஆக வாய்ப்பு அது அதிகரிச்சிரும். இப்போ நீங்கள் ஒரு வேளை சந்தனத்தில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா பசைஞ்சு வச்சாலும் பெயிண்ட் அடிக்க சொல்ல அது மொத்தமாக ரியாக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து அலங்காரம் சரியாக வராது, அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் இந்த இந்த மாதிரியான முக்கியமான இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ கண் கண் போட ஆரம்பிச்சோம். முதல்ல வந்து புருவத்தை அழகாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கண்ணுக்கும் அழகாக பெயிண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் எப்படி நான் உங்களுக்கு சிம்பிளாக இந்த அலங்காரம் பண்ணுறதுன்றத திக்க தெளிவாக சொல்லிட்டு வரேன். தென் ஐயப்பனோட இந்த வாட்டி நாங்கள் வந்து வஸ்திரத்தை வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக தெரியட்டுமே அப்படின்ட்டு கொஞ்சம் அதனால் உங்களுக்கு பிடிச்ச கலரில் கொடுக்கலாம். அதாவது ரெட் கொடுக்கலாம், அது இல்லைனா பிளாக் கொடுக்கலாம், இல்லைனா ப்ளூ கொடுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் பிங்க் எங்களுக்கு ஃப்ளேவராக நாங்கள் பார்க்க ஆசைப்பட்டோம். அதனால் கொஞ்சம் அழகாக தத்ரூபமாக தெரிய நாங்கள் பிங்க் கலர் கொடுத்துருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சந்தனம் போட சொல்ல பெருசாக நம்மளுக்கு வந்து அந்த அவுட்புட் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உண்மையாக ஐயப்பன் தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு இந்த அவுட்புட்டு நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ சிம்பிள் இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்களும் ரொம்ப ஈஸியாக எவ்வளோ தத்ரூபமாக ஐயப்பனை செய்யலான்றதை கண்டிப்பாக கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்முத்திரை கையில், விரலில், உதடில் எங்கெல்லாம் ரெட் பெயிண்ட் கொடுக்குறோன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே மெயினான இடத்துலலாம் ஃப்ளோரசன்ட் பெயிண்ட் கொடுங்க. மீதி இடத்துலலாம் சாதாரண வாட்டர் பெயிண்ட்டு கொடுத்தாலே போதும். தென் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கங்கே டச்சப்க்கு இப்போ வேட்டிக்கெல்லாம் டிசைனுக்கெல்லாம் ஒயிட் பெயிண்ட்டெல்லாம் அங்கங்கே ட்ராயிங் மாதிரி அழகாக வரைஞ்சி விட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக புருவம், கண்ணிதழ் எல்லாமே போட்டாச்சு. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டெப், அதாவது இந்த பெயிண்டிங் ஒர்க்கு முடியணும். ஏன் முடியணும்னா அந்த பெயிண்டிங் ஒர்க்கு முடிஞ்சால் தான் நெக்ஸ்ட் வந்து நம்மளால் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்ட முடியும். ஏன் அந்த பெயிண்டிங் ஒர்க்கு முடியணும்னா இப்போ வந்து பெயிண்ட்டு காயாமல் ஸ்டோன் எல்லாமே நீங்கள் ஒட்டினீங்கன்னா ஸ்டோன் பின்னாடி இருக்கிறதுலாம் சாதாரண பேப்பர்ஸ் தான், அது ஃபுல்லாக ரியாக்ட் ஆகி அந்த ஸ்டோன் வேஸ்ட்டாக போயிடுங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டோன் வந்து கொஞ்சம் அமௌண்ட் இழுக்கும் தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக டெய்லரிங் ஷாப்பில் மற்றபடி எல்லா கடையிலையும் ஈஸியாக கிடச்சிருங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் என்னென்னா எல்லா அலங்காரத்துக்குமே முக்கியமாக ஹைலைட்டாக சூப்பராக எடுத்து கொடுக்கறது இந்த ஸ்டோன்ஸ் தாங்க. இந்த ஸ்டோன்ஸை ஏன் மெயினாக நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் வந்து அலங்காரம் பண்ண சொல்ல அந்த அலங்காரம் அழகாக காட்டணுன்ட்டு இப்போ ஒரு கோயில்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்ஸ்லாம் அழகாக செட் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஸ்டோன்ஸ் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஷன் படும். இந்த ரிஃப்ளெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எல் எங்கே லைட்டு வச்சாலுமே எதனா ஒரு ஸ்டோன் லைட்டாக பிளிங்க் ஆச்சுன்னா எல்லா ஸ்டோனுமே அழகாக அப்படியே ப்ர சூப்பராக அப்படியே வியூ கொடுக்கும். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி மொத்த ஸ்டோன்ஸையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோன்ஸை ஒட்டிக்கோங்க. நாங்கள் இந்த ஸ்டோனை வச்சு நெக்லஸ் இந்த வாட்டி ஒட்டிட்டோம். நாங்கள் தனியாக நெக்லஸ் அலங்காரம் எதுவுமே அலங்காரம் அந்த பொருட்கள் எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த வாட்டி என்ன பார்த்தீங்கன்னா நாங்களே ஸ்டோன்ஸ் வச்சு அங்கங்கே மேக்ஸிமம் யூஸ் பண்ணிட்டோம். தென் பேப்பர்ஸ் இந்த வாட்டி மேக்ஸிமம் யூஸ் பண்ணலை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு மொத்தத்தையும் ஸ்டோன்ஸில் அவுட்புட் கொடுக்கலாம் அப்படின்றத இப்போ நம்ம பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ஐயப்பனை நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த ஐயப்பனை நம்ம வெறும் பிஓபி அந்த வெட்டி வேர் வச்சு யூஸ் பண்ணுறதுனால குறைஞ்சது ரெண்டு மாதம் இல்லை மேக்ஸிமம் மூணு மாதம் அப்படியே இருப்பாருங்க. நம்ம எதுவுமே அவர் எதுவுமே பண்ண தேவையில்ல, இவர் அப்படியே இருப்பார். ஸோ அதனால் நீங்கள் எதுவுமே இது வந்து அவ்வளோதான், இது கொஞ்சம் நம்ம அடிக்கடி பேட்ச் ஒர்க் பண்ணோம், இல்லை இல்லை அடிக்கடி அதெல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்ற அந்த கவலையே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் ஃபினிஷிங் டச்சு அழகாக அங்கங்கே காலில் கையிலலாம் அழகான அந்த டிசைன்ஸு, அவருக்கு அழகான அந்த பொட்டுங்க நாமம் அதெல்லாம் அழகாக நம்ம வச்சிட்ருக்கோங்க. தென் இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல்லைக் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் உங்களை இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து நாமம் போட்டு நம்ம இந்த ஐயப்பனை செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. நாங்கள் இந்த வருஷம் இந்த சபரிமலை யாத்திரைக்கு இந்த ஐயப்பன் தான் எங்கள் கூட துணையாக இருப்பார். உங்கள் எல்லாரு கூடயும் ஐயப்பன் கண்டிப்பாக துணையாக இருப்பார். ஐயப்பன் வந்து சாதாரண தெய்வம் இல்லை, ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அதனால் நாங்கள் எல்லாம் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்களும் ஐயப்பனை நாடி போங்க, உங்களுக்கு என்றைக்குமே கைவிட மாட்டார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி கார்த்திகை ஒன்று. இப்போ நாங்கள் மாலை அணிய போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக எல்லாரும் மாலை போட்டு அந்த ஐயப்பனை நல்லபடியாக வேண்டிக்கணும்னு நான் நம்புகிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.